இது உங்கள் Tamil info channel. E B meter மாறுவது. தமிழ்நாடு முழுக்க விரைவில் மாதாந்திர மின் கட்டண முறை அரசின் மாஸ்டர் பிளான். தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்ப அதிர்ச்சி அளிக்கும் விதமாக மாதாந்திர மின் கட்டணம் கொண்டு வருவதற்கான ஆலோசனை கூட்டம் விரைவில் நடக்கவுள்ளதாக தமிழ்நாடு அரசு மின்சார வாரியம் நுகர்வோர் நேரடியாக மீட்டர்களை வாங்குவதற்கு அங்கீகரிக்கப்பட்ட உற்பத்தியாளர்களின் பட்டியலை வெளியிட்டுள்ளது. இனிமேல் மின்சார வாரியத்திடம் இருந்து மட்டும் மீட்டர் வாங்குவதற்காக மக்கள் காத்திருக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. மீட்டர் வாங்க மக்கள் பலர் காத்திருப்பதை தவிர்க்கும் விதமாக தமிழ்நாடு மின்சார வாரியம் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. தொழில் நிறுவனங்கள், கடைகள் மற்றும் வீடுகள் உட்பட அனைத்து நுகர்வோருக்கும் பொருந்தும் வகையில் மீட்டர் விற்கும் நிறுவனங்களின் பட்டியலை தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. இவர்களின் மீட்டர் வாங்கிக் கொள்ளலாம். மின்சார வாரியத்திடம் இருந்துதான் வாங்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இவர்களிடம் மீட்டர் வாங்கிய பிறகு நுகர்வோர் மீட்டர்களை நிறுவுவதற்கு முன்பு டெம்பர் ப்ரூஃப் செய்ய டான்ஜெட்கோவிடம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். மின்சார வாரியம் அதிகாரிகள் முதலில் வருபவருக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையில் மீட்டர்களை பொருத்துவார்கள். முன்னதாகவே டான்ஜெட்கோ மீட்டர்களை கொள்முதல் செய்து சோதனை செய்து பிறகு பிரிவு அலுவலகங்களுக்கு மொத்தமாக அனுப்பியது. இனிமேல் டான்ஜெட்கோ அங்கீகரித்த நிறுவனங்களின்படி இருந்து நேரடியாக மக்களே வாங்க முடியும். ஆனால் இப்போது இபி மீட்டர் தட்டுப்பாடு காரணமாக புதிய மின் இணைப்பு வாங்குவதில் தாமதம் ஏற்பட தொடங்கியது. இதனால் மின் இணைப்பு வாங்குவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. மூன்று நாட்கள் அவகாசம். இப்படிப்பட்ட நிலையில்தான் இனி தமிழ்நாட்டில் புதிய மின் இணைப்புகள் வழங்க அதிகபட்சம் மூன்று நாட்கள் மட்டும் எடுக்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இனி கடைகளை உள்ளடக்கிய தாழ்வழுத்த பிரிவில் மூன்று நாட்களுக்கு மின் இணைப்பு கொடுக்க வேண்டும். புதிய மின் இணைப்பு விநியோகிக்கப்படும். அங்கே கூடுதல் மின்சார சாதனங்கள், டிரான்ஸ்பார்மர் அமைக்கும் தேவை இல்லாத பட்சத்தில் மூன்று நாட்களில் மின்சாரம் தர வேண்டும். இல்லையென்றால் ஏழு நாட்களில் மின்சாரம் தர வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த பிப்ரவரி வெளியான அறிவிப்பு இந்த மாதம் நடைமுறைக்கு வருகிறது. விரைவில் ஸ்மார்ட் மீட்டர் எல்லா வீடுகளிலும் வைக்கப்படும். அதன் பின் மாதாந்திர கட்டண முறை அமலுக்கு வரும் விதமாக மாதாந்திர மின் கட்டணம் கொண்டு வருவதற்கான ஆலோசனை கூட்டம் விரைவில் நடக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதிய முறை. இது போக மேல்நிலை கேபிள்கள் ஓஹெச் உள்ள இடங்களில் நிலத்தடி கேபிள்களுக்கு யூஜி வசூலிக்கப்படும் அதிக மேம்பாட்டு கட்டணம் வசூலிக்கப்படுவதாக நுகர்வோர் புகார்கள் அளிக்கப்பட்டுள்ளன. இப்படிப்பட்ட புகார்கள் எழுந்தெடுத்து தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் உடனடியாக அதிக கட்டணம் வசூலிப்பதை நிறுத்துமாறு தமிழ் மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான அலுவலகத்திற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது.
இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணுமா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட்டாக வரும். நன்றி.